விவஸ் பாக்கியலட்சுமி new promo பாக்கிய கோர்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஜட்ஜ் இருந்துட்டு மயிலாட் இது மாதிரி எங்களுடைய கிளைண்ட் வந்து கொடுத்து அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட பிறகு வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் வந்து விடுதலை செஞ்சுறாங்க. பாக்கியா ரொம்ப ரொம்ப நன்றி பாக்கியான்ட்டு கோபி ரொம்ப சந்தோஷமாக பாக்கியாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே கோபி நீ வந்துட்டியப்பா, நீ எங்கே இன்னும் வரலன்ட்டு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன்றாங்க. உனக்கு ஒன்றும் இல்லை தானே அம்மா, என்னை பாக்கியா வெளியே எடுத்துட்டாமான்றாங்க. பாக்கியா வந்து ஏதோ கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி இருக்கா, அப்போ எதுக்காக கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தன்றாங்க. எல்லாம் வேணும் தானே பண்ணிட்டு இருக்க பாக்கியா, நீ பண்ணுறதும் சரியில்லை, நீ நடந்துக்கிறதும் சரியில்லை, போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப ஓவராக தான் போறேன்னுவாங்க. அப்போ கோவப்பட்டு கோபி அம்மா போதும் நிப்பாட்டுங்கம்மா, பாக்கியா மட்டும் என்னை வெளியே எடுக்காத இருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா, அவள் சரியான சமயத்தில் வந்து என்னை வெளியே எடுத்தா நீங்கள் அவளை குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, இனி பாக்கியாவை பற்றி எதுவும் சொல்லாதீங்க, ரெண்டாவது டைம் பாக்கியா என்ன வெளியே எடுத்திருக்கா அப்படின்றல பாக்கியாவை பற்றி கோபி பெருமையாக பேசுகிறாங்க. அது ஈஸ்வரிக்கும் சரி எல்லாருக்குமே சரி பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.